இந்த கருப்பாயி, முதல்ல நான் தான் தவளைய வச்ச, முதல்ல நான் தான் தண்ணி பிடிப்பேன். ஆமா,
முடியாது, நான் தான் தண்ணிய குடிப்பேன்.
முடியாது, நான் தான் தண்ணிய பிடிப்பேன்.
ஏண்டி உன் மனசுல நீ என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க?
உன் மனசுல நீ என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க? இந்த குப்பத்துக்கு பெரிய ராணியா?
ராணி தாண்டி, ராணி தான்.
ராணி ராணி.
ஏண்டிமா குப்பமே அலற மாதிரி இப்படி சண்டை போடுறீங்க? இப்ப யார் முதல்ல புடிச்சா என்ன? தம்மா தண்ணிக்கு இம்மா பெரிய சண்டைய.
அது சரி, இங்க இருந்து சீக்கிரமா போகலைன்னா எங்க வீட்டுக்காரர் எப்படி கோச்சுக்கிறாரு தெரியுமா?
உங்க வீட்டுக்காரர் மட்டும்தான் கோச்சுப்பாரா? எங்க வீட்டுக்காரர் கோச்சிக்க மாட்டாரா?
என்னது உங்க வீட்டுக்காரா? அது யாரு?
ரஞ்சிதஞ்சி.
ரஞ்சிதம் வீட்டுலதான் இருக்காள.
எதுக்கு அப்படி அவரை மரியாதை இல்லாம கூப்பிடாத, எனக்கு கெட்ட கோபம் வரும். பக்தி பதிபக்தி.
கர்மம் கர்மம், இந்த ஆளு அசல் பொம்பளை ஆக்கிட்டாடியாவா? ஏமா சீனம்மா, ரஞ்சிதா எங்க போயிருக்காரு?
கலெக்டர் கூப்பிட்டாரா, போயிருக்காரு.
என்னது?
நம்ம குப்பத்துல ஒரு புதுசா சங்கம் விழுந்திருக்காமே, அதுக்கு அவர் தான் தலைவரா. எல்லாருமா சேர்ந்து பேசிக்கின்னு வீட்டு வீட்டுக்கு கொழா விடணும்னு பேசிக்கினாங்களாம். அதனால கலெக்டர் கிட்ட லைன் கேட்க போயிருக்காரு. நல்ல தானடி செய்யறாரு, அதுல உங்களுக்கு என்ன?
ஐயா வழிது.
என்னது?
தண்ணி அடுப்புல ஒலைய போட்டுருக்கிறேன், நான் போட்டா?
ஏமண்டாய், ஏமி ஏமி அடி கொள்ளாயடியில பேச்சு.
ஓஹோ, நான் ஒண்ணும் பேசலீங்க.
ஏண்டி என்ன அடி கிக்கி கிக்கின்னு சிரிப்பு? என் புருஷன் எனக்கு வேலை பாக்குறாரு, உங்களுக்கு சாமர்த்தியம் தான் உங்க புருஷனுங்களை மாத்தி வைங்களாடி.
நாங்க மாத்தவும் வேண்டாம், மத்தவங்க பார்த்து சிரிக்கவும் வேண்டாம்.
போர்க்கடி போர்க்கடி. ஏண்டி பொண்டி, ஏண்டி கிண்டலா చేస్తావు? உங்களை சொல்லி குத்தம் இல்லடி, அந்த மனுஷன் உங்ககிட்ட இல்லாத பொல்லா சொல்லிருக்காரு. నేను அவர் సంగతి చూస్తాను.
யாரு? ஏன்? ஐயோ, தம்மா தூண்டு இல்ல, என்ன பார்த்து கண்ணடிக்குது. இரு இரு, எங்க வீட்டுக்கார் வரட்டும், நான் உன்னை சொல்றேன்.
என்னடா அங்க చూస్తావు? ఏమిరా కన్ను కొడతావా?
ఏమే అళూరే వద్దండి డాక్టర్ గారు, உங்களை பத்தி எங்க குப்பத்தை சாமி గొప్పగా சொல்லிருக்கிறார். எப்படியாவது என் புருஷனை ஆம்பளையா மாத்தி கொடுங்க. எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல டாக்டர் గారు.
எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
முடியல, நான் பாத்துக்கிறேன்.
கரம் மசாலா.
ఏమి అది?
கறி வருதாரு டாக்டர். என்னை பார்.
Don't shake the body.
உடலை அசைக்காதே.
நீ இப்பொழுது தூங்கிக் கொண்டிருக்கிறாய்.
டாக்டர் போய் பேசுற ரஞ்சிதா, நான் முழிச்சுன்னுக்கிறேன்.
ఏమయ్యాది నోరు మూసుకోయా.
Don't talk.
பேசாதே.
உன் ஆத்மா தூங்கிக் கொண்டிருக்கிறது. உன் பழைய நினைவுகளை கிண்டுகிறோம்,
கிளறுகிறோம்.
என்னை பார். உன் பெயர் என்ன?
சீனு.
ஆம்பளையா பொம்பளையா?
தாவணி போட்டிருக்கிறேன் தெரியலையா? வேட்டி கட்டினா ஆம்பளை, தாவணி போட்டா பொம்பளை.
தாவணி எதற்காக போட ஆரம்பித்தாய்?
ரஞ்சிதத்தை காதலிச்சு கல்யாணம் பண்ணேன். அவதான் எனக்கு பொண்டாட்டின்னு நினைச்சேன். ஆனா அவ என்ன பொண்டாட்டி ஆக்கிட்டா. புடவை துவைக்க சொன்னா சோப் போட்டேன், சரின்னு போட்டேன். காப்பியை வைக்க சொன்னா தோசை சுட வச்சா. என்னங்கடா இது, வெளியே போய் பழக்கலான்னு பார்த்தா வக்கில்லே. என்ன பண்றது? உடனே பொம்பளையா மாறிட்டேன். நான் பொம்பளையா மாறி இன்னொரு ஆம்பளைய கல்யாணம் பண்ணி இதே மாதிரி பழி வாங்கலாம் அப்படின்னு நினைச்சேன். டாக்டர் டாக்டர் டாக்.
అయ్యో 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 డాక్టర్ గారు, నా బావ మయకమైందే.
மயக்கம் தெளிஞ்சிருக்கு. குடும்ப போதை இது. தப்பெல்லாம் உன்னை சார்ந்தது.
అయ్యో, నేనేమి తప్పు చేయలేదే.
அமைதியா கேளு. நீ அவன் ஆம்பளையா நினைச்சு புருஷனா மதிச்சு நடந்திருந்தா இப்படி ஆயிருக்காது. பொம்பளையா மாறி வேற இன்னொரு ஆம்பளைய கல்யாணம் பண்ணிக்குவா.
అయ్యో అయ్యో, అందుకు నేను ఏం చేయను?
நீ அவரை புருஷனா மதிக்கணும், பதிபக்தி வேணும்.
ఏమి అది இவர் சொல்றதே சொல்றீங்களே?
ஏதோ குப்புசாமி சொன்னானேன்னு சொல்லிதான் நான் இங்க வந்ததே தவிர என் வேலை முடிஞ்சது. சலாமா குருமா ஃபாலோமா.
ஏமோ
అయ్యో నా బావా, నా బావా, నువ్వు பொம்பளையா மாறுతావా? அப்புறம் நான் உன்னை எப்படி கூப்பிடுறது? பாவா பாவின்னா. అయ్యో దేవుడా, நான் ஏன் தப்பு செய்யలేదే? நான் என்ன செஞ்சேன்? புடவை துவைக்க சொன்னேன், காபி போட சொன்னேன். எதுக்கு? నాకు தலைவர் பதவி ఉందే. వద్దు బా, వద్దు, నాకు தலைவர் పదవి వద్దు. నీ ఉంటే చాలు. నా బావా, నా బావా, నన్ను చూడు బావా.
ராஞ்சிதம்.
అమ్మయ్యో, ఏమండి ఏమండి, ఎక్కడ పోతాం?
கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுச்சு.
ఏమేమి
மாப்பிள்ளை பார்க்க வேணாவா? ஆசீர்வாதம் பண்ணுங்க. விடுங்க, கதவை திறந்துருது, யாராவது பாத்திர போறாங்க. ஐயோ ஐயோ ஐயோ.
అయ్యో, ఏమిది అన్యాయం దేవుడా! ఏమండి
எங்கோ
అదెంత వద్దు, ఇందాక వేటి. ఏమండి
எங்கோ
చట్ట ఏడుగుండలవాడా వెంకటరమణ, இனிமேல் நான் இந்த மாதிரி தப்பெல்லாம் செய்ய மாட்டேப்பா.
ரஞ்சிதம்
రండి. మళ్ళీ ఎందుకండి பொம்பளை மாதிரி? நல்லா ஆம்பளை மாதிரி நடங்க. அப்பப்பப்பா, இப்ப எவ்வளவு அழகா இருக்குது.
நிஜமா ரஞ்சிதா?
అవునండి. ఎందుకండి తள்ளியே நிக்கிறீங்க?
வேற என்ன செய்யணும்?
தொட்டு நாலு வார்த்தை ஆம்பளை மாதிரி பேசக்கூடாது.
கடலோரம் வாங்கிய காற்று கனவாயிருந்தது நேற்று. கத கதப்பா. ஆஹா, இப்பதான் எனக்கு ஆம்பளை மாதிரி ரோஷமே வந்தது. வா உட்கார்ந்து பேசலாம். சும்மா உட்காரு.
వద్దండి, ஆம்பளை உட்கார்ந்து இருக்கும் போது பொம்பளை நின்னுకొనిதான் பேசணும்.
ரஞ்சிதா.
అవునండి, கல்லானாலும் கணவடு, புல்லானாலும் புருஷடு, நீங்க தான் నాకు దేవుడు.
பேஷ் பேஷ், இதுதான் பதிபக்தி. ரஞ்சிதா, எனக்கு ஒரு கம்பெனில வேலை தரேன்னு சொல்லிருக்காங்க. ஆனா டெபாசிட்டா 200 ரூபாய் கேக்குறாங்க. நீ குடுக்கறியா?
200 రూపావా? ఎందుకు?
குடுக்க மாட்டேன்.
கை நீட்டி அடிக்கிறீங்க?
காலை நீட்டி கூட உதைப்பேன் கழுத மாதிரி. நான் இப்ப ஆம்பளை, குடுக்கறா இல்லையா நீ?
முடியாது முடியாது,
குடுக்க மாட்டேன். நீ குடுக்கல பழையபடி.
వద్దు వద్దు వద్దండి వద్దండి, ரொம்ப அசிங்கமா இருக்குது. 200 ரூபாய் தானே, இந்தாங்க. ஏன் டாக்டர் சொன்னாருன்னு கொஞ்சம் மரியாதை கொடுத்தா இந்த ஆள் தலைக்கு மேல போறாரு. అవును, 200 ரூபாய் டெபாசிட்டா? அது ஏ கம்பெனி?
நான் ஆம்பளை ஆயிட்டேன், அவ பொம்பளை ஆயிட்டா.
அது சரி,
உங்களுக்கு எல்லாம் ரொம்ப நன்றி. ஏதோ என் சக்தி 200 ரூபாய் இருக்குது. நீங்க பெரிய மனுஷன், உங்ககிட்ட தானே கொடுக்க போறேன். யாருக்கும் துரோகம் பண்ணாம கரெக்டா பிரிச்சுங்க.
நான்
ஐயோ, அவர்கிட்ட கொடுக்காதீங்க. போன நாடக சம்பளமே கொடுக்கல.
சம்பள அளவுக்கு தான் சோறு தின்னுட்டு போடா.
பத்திரம் பத்திரம் பத்திரம். எப்படியோ ஒரு வழியா. ரஞ்சிதம், இங்க நடந்ததெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தியா, கேட்டுக்கிட்டு இருந்தியா?
ரெண்டு காதாலையும் வின்னானு, ரெண்டு கண்ணாலையும் சூசானு. ஏமையா ஏமே நாடகம் போட்டு என்னை ஏமாத்தலான்னு பாக்குறியா? நின்ன நின்ன నేను ఏమి
நான் ஆம்பளை ஆயிட்டேன், தைரியம் வந்துருச்சு தெரியுமா? ஒழுங்கா பொண்டாட்டி மாதிரியா நீ இல்ல, உன்னை விவாகரத்து பண்ணிட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பேன். யாருங்க? நாளைக்கு ரெஜிஸ்டர்.
వద్దండి. ఏమండి, మీరు ఆంబళ మాదిరి అధికారం பண்றதுலயும் నేను பொம்பளை மாதிரி அடங்கி போறதுலயும் ஒரு தனி இது இருக்கத்தான் செய்யுது. ఏమి?
நிஜமாவா ரஞ்சிதா?
అవునండి.
ரஞ்சிதா என்னடி என்ன மறுபடியும்?
అది లేదండి, యారావది పాతా లోపల రండి.
ரஞ்சிதா, மனோரஞ்சிதா,
அம்மா, எம்மம்மா,
ఎవరది? రండి రండి రండి. ఏమి ఇది సామి ఇక్కడ திடீர்னு?
சாமிகள்லாம் எப்பவும் திடீர்னு தான் வரும்.
எங்க வந்தீங்க?
ஒண்ணு இல்லம்மா.
ఏం లేదా? మళ్ళీ పోండి.
ஏம்மா இருங்க. அதாவதுமா, குடிசை வாசிகள் சங்கம்னு ஒண்ணு ஆரம்பிக்கிறோம்.
குடிசைவாசிகளுக்காக சத்தம் போட்டு பேசி உரிமைகளை சொல்றதுக்கு ஒரு தைரியம் உள்ள ஆம்பளை தேவை.
தைரியம் உள்ள ஆம்பளையா?
அவனு
அப்படி எவர் நம்ம குப்பத்துல லேத?
ஏது, அதனாலதான் தேடிட்டு வந்தோம். ஒன்னையே தலைவரா போட்டலாங்கிற முடிவுக்கு வந்திருக்கோம்.
నేనా?
நீரே నువ్వే.
నన్నా? ఏమండా
போ.
உங்களை இல்ல.
ఏమండి, కుర్చీ తీసుకుని రండి.
ரொம்ப நேரமா நிக்கிறோம்.
కూర్చోండి కూర్చోండి కూర్చోండి. ఏమండి కాఫీ కొండాங்க పొండి. சாமி நல்ல யோசனை. మీరు ఎందుకు கவலைப்பட వద్దండి, అన్ని నేను చూసుకుంటా.
சரி,
அப்ப போலாமா?
என்ன காப்பி வேணுமா?
కాఫీ ఏమండి?
ஓ
కాఫీ
காஃபி ரெடி.
రండి రండి రండి.
ஏங்க அப்படி பாக்குறீங்க? காஃபி சாப்பிடுங்க.
ஏமா, இது யாரு?
நான் தான் இவங்க வீட்டுக்காரர்.
வீட்டுக்காரரா?
வீட்டுக்காரனா புருஷன்.
ஓ, என்ன தங்கச்சி, என்ன இதெல்லாம்?
அதை எதுக்கு கேக்குறீங்க? சமையல் கட்டுல இந்த மாதிரி ட்ரெஸ்ல இருந்தாதான் இவருக்கு சமைக்கிறதுக்கே வருமா.
நான் நம்பவே மாட்டேன். போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸுக்கும் சமையலுக்கும் என்ன சம்பந்தம்?
பட்டாளத்துக்காரங்க காக்கி ட்ரெஸ் போட்டாதான் சுட முடியுது, டாக்டருங்க டாக்டர் ட்ரெஸ் போட்டாதான் அறக்க முடியுது.
கேள்றா, கேட்டுக்கடா.
அதே மாதிரி சமையல் வேலை செய்யறப்போ புடவை கட்டினாதான் சமையலே நல்லா வரும். அதனாலதான் நான் இதெல்லாம் போட்டுக்கிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப கிண்டல் தான்.
தங்கச்சி, எனக்கு பயம் ரொம்ப ஜாஸ்தியா போச்சு.
ఏమి
உன் வாழ்க்கை பாழாயிடப்படாதுங்கிறதுக்காக தான் சொல்ல வாரோம். எதுக்கும் ஒரு டாக்டர் வச்சு டெஸ்ட் பண்ணி பாத்துக்கோ.
ఎందుకు?
இன்னுமா புரியல?
இன்னைக்கு பேப்பர்ல என்ன வந்திருக்கு தெரியுமா?
ஐயா சாமி என்கின்ற 25 வயது வாலிபன் பெண்ணாக மாறி அம்மா சாமி ஆகி அப்பா சாமி என்பவனை திருமணம் செய்து கொண்டாள் என்னமாமா, அவ்வளவுதான் சொல்லுவோம்.
அப்படின்னு இன்னைக்கு பேப்பர்ல வந்திருக்கு.
பார்த்து நடந்துக்கோ, நாங்க வர்றோம்.
அப்ப நாங்க போய் நீங்க தான் தலைவிங்கிற எல்லா பத்திரிகைக்காரன்ட்டையும் சொல்லி விளம்பரப்படுத்துறோம்.
காப்பி.
అయ్యో ఆరిపోయింది, இன்னொரு நாளைக்கு இస్తాను.
சரி சரி.
యా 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 ఎందుకు అందరి మున్నాల பொம்பளை மாதிரி வந்து என் மானத்தை வாங்குற?
என்ன ஆம்பளையா மதிச்சு வெளியே கூட்டும் போ, நான் ஆம்பளை ட்ரெஸ் போட்டுக்கிறேன். என்ன சமையல் பண்ண சொன்ன இந்த ட்ரெஸ் தான் போடுவேன்.
ఆహా, చూడు, நீ எந்த மாதிரி ட்ரெஸ் போட்டாலும் నాకు கவலை లేదు. சமையல் டிபார்ட்மெண்டா நீ தான் பாக்கணும். புடி.
போடி போ. உன்னை ஒரு முழு பொம்பளையா நான் மாத்தி காட்டல. நான் ஒரு பொம்பளை இல்லடி, நான் ஒரு ஆம்பளை.